ஸ்ரீமதே ராமானுஜாய. அருள் கொண்டாடும் அடியவரின்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ பஞ்சாங்கம் சம்மந்தமான சில முக்கியமான குறிப்புகளை ஒரு சீரீஸாக நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்த்துட்டு வர்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒருவர் வந்து காலமாயிட்டாரு, இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அடைப்பு காலங்கள் என்ன, அதை பஞ்சாங்க பஞ்சாங்கத்தை வச்சு எப்படி பார்க்கறது. இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இறந்துட்டாரு அப்படின்னா பஞ்சாங்கத்தில் அவருக்குண்டான நட்சத்திர தோஷ காலம் அப்படிங்கிறது ஆறு மாதம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அப்போ இந்த ஆறு மாதம் அப்படிங்கிறதுனா என்ன? ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ ஒருவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அந்த அடைப்பு தினம் அப்படிங்கிறது அந்த ஆறு மாதம். இப்போ அந்த இறந்தவங்க வந்து ஒரு ரூமில் இருந்தாங்க, அதாவது ரொம்ப வருஷமாக இருந்து இறந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு செங்கலோ இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு ஒரு விளக்கு மாதிரி வச்சுட்டு, அதாவது அந்த செங்கலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு வச்சுக்கிட்டு அந்த விளக்குல வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்பில் வந்து தண்ணி, அப்போ காலையில் அல்லது மாலையில், முக்கியமாக மாலை வேளையில் விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் அந்த செம்பில் இருக்கக்கூடிய தண்ணியை தினம் ஒரு முறை மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆறு மாதம் இந்த அடைப்பு காலம் ஏன் கருதுறாங்க அப்படின்னா, அப்போ அந்த இறந்தவங்க என்னதான் நல்ல கதி அடைஞ்சாலும் இந்த ஆறு மாதம் வரையிலும் அவங்களுடைய அருளோ இல்லைன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் தான். அதுக்காக அதுக்காக தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான அந்த அழைப்பு தினங்கள், அதாவது இறந்தவர்களுக்கு உண்டான நட்சத்திர தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை தான் அந்த அடைப்பு தினங்கள் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் செம்பில் வைக்கக்கூடிய தண்ணியே ஒரு நாள் வந்து வச்ச மாதிரியே அப்படியே இருக்கும். இன்னொரு நாள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து லைட்டாக குறைஞ்சிருக்கும். இதை வந்து அனுபவம் பட்டவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ வந்தவங்க, அதாவது இறந்தவங்க பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியை வந்து ஸ்வீகரிச்சிருக்காங்க. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தண்ணியோ அல்லது வந்து அந்த பழங்களோ வெற்றிலை பாக்கோ ஸ்வீகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை தான், வேற எதுவும் கிடையாது. இப்போ இந்த விஷயத்த பஞ்சாங்கத்தில் எங்கே பார்க்கலாங்க? இப்போ நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ம கையில் பஞ்சாங்கம் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் சுலபமாக நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாச பஞ்சாங்கம் இருக்குது. இப்போ அதே ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்தை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடியதான அந்த பக்கத்தில் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்தில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டில் போங்க. நூற்றி இருபத்தி ரெண்டில் இந்த விஷயம் வந்து போட்டிருப்பாங்க, இறந்தால் தோஷம் உள்ள நட்சத்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்போட போட்டிருப்பாங்க.
அதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்தாரு அப்படின்னா ஆறு மாதம் அந்த அடைப்பு தினம் அப்படிங்கிறது ஆறு மாதம் வரையிலும் இருக்குங்க. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் இறந்தால் நாலு மாதம், கிருத்திகை உத்திரம் நட்சத்திரத்தில் இறந்தால் மூணு மாதம், மிருகஸ்ரீடம் சித்திரை புனர்பூசம் விசாகம் உத்திராடம் நட்சத்திரத்தில் இறந்தாங்க அப்படின்னா ரெண்டு மாதம் தோஷம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் வந்து இறந்தவங்களுக்கு உண்டான அந்த விளக்கு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு உண்டான காலையில் வந்து அந்த பூஜைகள் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த இந்த பஞ்சாங்கத்தில் குறிப்பிட் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த மாதம் வரையிலும் அல்லது அந்த நாட்கள் வரையிலும் நம்ம செய்கிறது அப்படிங்கிறது உகந்ததுங்க. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம முன்னோர்கள் இந்த பஞ்சாங்கத்தை வந்து கணிச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த ஜோதிட ரீதியான நுணுக்கமான தகவல் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் ஆய்வு ஜாதகங்கள் வந்து நிறைய வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த ஜோதிட முறையை வந்து அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் லெவல் வரையும் கற்றுக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.